பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். நீங்கள் எல்லோருமே ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை குறித்த ஒரு பயம், இன்னும் கொள்ளை நோய்களை குறித்த ஒரு பயம், விபத்துகளை குறித்த ஒரு பயம், இப்படி நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்க குடும்பத்தை பார்த்து, உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பயப்படாம இருங்க. பிரியாத நேசர் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எந்த காரியத்தை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க போகிற இடங்களில் எல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்களோடு கூட வருவார். எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.